குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை அவர்கள் விலகுறேன்னு சொன்னதுல இருந்து சமூக வலைதளங்கள் முழுக்க இதை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு வராங்க. அதுலயும் குறிப்பா பிரியங்கா அவர்களை ரொம்பவே மோசமாவும் திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இப்ப பிரியங்காவை பத்தி முதல் முறையா அவங்களோட பல ஷோஸ்ல ஒன்னா சேர்ந்து ஹோஸ்ட் பண்ண மாகாபா அவர்கள் இப்ப சில உண்மையான விஷயங்களை ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியில குக் வித் கோமாளி நிகழ்ச்சியானது பல ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நிகழ்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில மட்டும்தான் எந்த பிரச்சனையும் இல்லாம வெறும் காமெடி மட்டும் அதிகமா இருக்கும். ஆனா இந்த சீசன் யாரு கண்டுபட்டுச்சோ தெரியல, வெறும் சண்டையா போயிட்டு இருக்கு. அதுல நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில மணிமேகலை அவர்கள் பிரியங்கா பண்ண சில விஷயங்களை காரணமா சொல்லி இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிட்டாங்க. இதனால பல ரசிகர்கள் ரொம்பவே கோபமாகி பிரியங்காவை திட்டிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி மாகாபா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, குக் வித் கோமாளி ஷோவை விட்டு மணிமேகலை விலகுனதா சொன்னது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அதுக்கான காரணமா அவங்க பிரியங்கா அவங்க ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட கெடுக்கிற மாதிரி ஏதேதோ பண்ணாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆன் ஸ்பாட்ல சில விஷயங்களை பண்ணிருவாங்க. அது சரியா தப்பானாலும் யோசிக்க மாட்டாங்க. அவங்க தோணுச்சுன்னா உடனே பண்ணிருவாங்க. அது ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு ஹர்ட் கூட ஆகல. அப்படி எனக்கும் நடந்திருக்கு. ஆனா அவங்க கூட நல்லா பழகிட்டா அது நம்மளுக்கு தப்பாவே தெரியாது. அவங்க விளையாட்டுக்கு தான் பண்றாங்கன்னு நம்ம எடுப்போம். ஆனா அதுவே நம்ம அப்படி எடுத்துக்கலனா கண்டிப்பா அது நம்மள பெருசா ஹர்ட் பண்ணும். அப்படிதான் மணிக்கு நடந்திருக்கும் போல. இதனால எல்லாம் பிரியங்கா முழுசா தப்பா சொல்ல முடியாது. அவங்க உண்மையிலேயே நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்ல கேரக்டர் உள்ளவங்க தான். மணி விஷயத்துல மட்டும்தான் இது டோட்டலா தப்பா ஆயிருக்கு. யாரு என்ன சொல்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க நீங்க மாகாபா சொல்லிருக்கிற இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.